இந்த நாட்டின் மானத்தை கப்பலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் எடுத்தார்கள்? ஒரு இலக்கியவாதி, ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு சுப்ரீம் ஸ்டார், ஒரு அல்டிமேட் ஸ்டார், ஒரு லிட்டில் ஸ்டார், ஒரு ஸ்டார் கூட பேசல. யார் பேசுவா? கலையும் இலக்கியமும் திரைப்படம் மக்கள் மொழியாக, மக்கள் வழியாக வர வேண்டியது. இலக்கியம் என்றால் பிழை இல்லாமல் பேசுவது, பிழை இல்லாமல் நடப்பது இலக்கியம். அதை நடத்தி கொண்டு வரும் இலக்கியவாதி எவனப்பா இந்த அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்தீர்கள்? எவன் குரல் கொடுத்தீர்கள்? ஒரு நடிகர், ஒரு உச்சபட்ச நடிகர். எழுபது கோடி பெண்கள் வாழக்கூடிய நாட்டில் குறைந்தது ஒரு விழுக்காடு செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க. ஒரு பெண்கள் கூட மணிப்பூர் விஷயத்துக்கு ஆதரவா பேசலையே. அந்த காலத்தில் எங்கள் உயிர்களை, எங்கள் உடன் பிறந்தார்களை, முப்பத்தாறாயிரம் தமிழின பெண்களை சிங்கள நாய்கள் கற்பழிச்சான். அதை வேடிக்கை பார்த்துச்சு உலகத்தின் ஐநா மன்றம், செஞ்சிலுவை சங்கம் உட்பட அத்தனையும் வேடிக்கை பார்த்தது. நாங்கள் வலியால் துடித்தோம். அந்த வலியின் அருமை, அந்த கொடூரம் எங்களுக்கு தான் தெரியும். ஆதலால் தான் நாம் தமிழர் கட்சி சமரசம் இல்லாமல் இதை முட்டுகிறது. இங்க நிறைய உளவுத்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. மணிப்பூர் இஷ்யூல சீமான் என்ன பேச போறாரு? டே டே ஒன்ல எங்க அண்ணன் பேசிட்டாரு. புதுசா ஒண்ணு பேசுறதுக்கு இல்ல, நீ குறிப்பெடுக்கிறதுக்கு. டே ஒன்ல எங்க அண்ணன் பேசிட்டாரு. புதுசா நீ குறிப்பெடுக்க தேவையில்லை. இவ்வளவு சிக்கல்கள் எல்லாம் அமைதி காக்குறாங்க. ஒரு ஊடகம் இந்த நாட்டின் அனைத்து தொலைக்காட்சி ஊடகத்தை விவாதம் மணிப்பூர் நிகழ்வு. ஒரு ஊடகம் வாய் பத்தி அமைதியா இருக்கிறது. இந்த நாட்டின் பத்திரிகையாளர்கள் கொல்ல நினைத்தால் வேற எதுவும் செய்ய வேணாமா? மோடியோட சூளை விஷத்தை ஊத்திருங்கடா, பத்திரிகையாளர்கள்லாம் செத்துருவானமா? என்ன பொருள்? என்ன பொருள்? அதான் பொருள். நான்காவது தூண் புடுங்கி கொண்டு இருக்கிறது என்று ஒருவன் பேசவில்லை, ஒருவன் வாய் திறக்கவில்லை. வலிக்கிறது. நேக்கட் பரேடு நடத்தினான், நிர்வாண ஊர்வலம் நடத்தினான். அண்ணன் தான் சொன்னான், அங்கே ஆடைகள்
தீர்க்கதரிசி காங்கிரஸ் தமிழ் இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா கட்சி மனித குலத்தின் எதிரி என்று பிரகடனம் செய்தவன் சீமான்.
ஒருவன் இல்லை. எப்படி சொன்னார்னு தெரியல, ஆச்சரியமா இருக்கு. பச்சை குழந்தைய கழுத்தறுக்கிற ஜாதி நாய்கள் அவன், இரக்கமற்றவன், இரக்கமற்றவன். அவங்க ஆட்சி கொடுக்கறதுக்கு நிக்கிறாங்க. எதுக்கு நடக்கிறாருன்னு தெரியல அண்ணாமலை. அதே எங்க அண்ணன் கேக்குறாங்க. எங்க அண்ணன் போய் மயக்க கட்டலாமா? அவர் வந்து உடல் சோர்வு நீங்கிறதுக்கு, கொழுப்பு குறையிறது, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோலுக்காக நடந்துட்டு இருக்காரு. மருத்துவரோட அறிவுரைப்படி நடந்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
பேச சொல்லுங்களேன். மகளிர் ஆணையம் இருக்கு, தேசிய மகளிர் ஆணையம், தமிழ்நாடு மகளிர் ஆணையம் எல்லாம் இருக்கு. வாய் பத்தி கைகுத்து இருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள், கடந்து செல்கிறார்கள். சக விளையாட்டு வீராங்கனை பாதிக்கப்பட்ட பொழுது இல்லை.
திரைப்படத்தில் அத்தனை காட்சிகளும் காமிச்ச கதாநாயகர்கள் வந்து அப்படியே பெண்ணை வந்து தொட்டுடா போதும், ஒரு காலத்துக்கு அடிக்கிறதுக்கு ஐம்பது பேர் அந்தாண்ட போயிடுவான். கொண்டாடுது இந்த சமூகம். இந்த காலத்துக்கு அடிக்கிறார் எழுபத்தஞ்சு பேருக்கு விழுறான். கொண்டாடுற நிலவை கொண்டாடுற நீனே நிஜத்துல ஒரு தலைவன் இருந்தான், இருக்கிறான். பாகுபலி வசனத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போனா கையை வெட்டக்கூடாது கழுத்தை வெட்டுன்னு சொன்ன சீமான் தாண்டா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்தால் அந்த குழந்தை அந்த பெண்ணின் பிணத்தை அடக்கி அடக்குவதற்கு முன்னால் அந்த பாதகத்தை செய்தவனை அடக்கி வைத்து விட்டு தூக்குடா பணத்தை அப்படின்னு சொல்லுகிறார். நாங்கள்.
ஒண்ணு இல்லை, நான் என்ன இவ்வளவு பேர் காசு கொடுத்தேனா, இல்ல போகும்போது குவார்டர் வாங்கி கொடுக்க போறேனா, இல்ல பிரியாணி வாங்கி கொடுக்க போறேனா? அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும், என் அண்ணன் எனக்கான அரசியலை முன்வைக்கிறான், எனக்கான எதிர்காலத்துக்கு கத்துகிறான். எனக்கும் பின்னாடி வருகிற என் பிள்ளைகள், என் சந்ததியினர்கள், என் தம்பி தங்கைகளின் எதிர்கால வாழ்விற்காக கத்துகிறான். அது தெரியாதா? எத்தனை பேர் என்னை கேட்டுப்பா, கூட்டணிக்கு வந்துரு, இவ்வளவு பெட்டி, இவ்வளவு சீட்டு, இவ்வளவு நோட்டு, அதை அங்கிட்டு போய் நீட்டு, அங்கிட்டு போய் காட்டு. நீ என்ன நாலு மூணு சீட்டை கொடுத்து தம்பி செதறுகாய உடைச்சு ஆளுக்கு ஒரு சில்லு எடுத்து கடிக்கிற பையன் இல்ல தம்பி, மொத்த தேங்காய் என்னது ராஜா, மொத்த தேங்காய் என்னது? இந்த நாடு எனது. இந்த அதிகாரம் எனக்கு கைவரப்பெற்றால் தான் என் கனவை நான் நிறைவேற்ற முடியும். தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், பாதுகாப்பான சுற்றுச்சூழல், நல்ல காற்று, சுவாசிக்க நடக்க பாதை, எரிக்க மின்சாரம், இதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னா, என் மக்களுக்கு கொடுக்கணும்னா எனக்கு முழு அதிகாரம் இருக்கணும்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை பத்தாம் தேதி மதுரையில் விராதனூர் கிராமத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து மாநாடு நடக்கிறது. பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம், அவர்கள் உரிமைக்காக பேசுவோம். ஆடும் மாடும் நம் செல்வங்கள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார். அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம். பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள். அவர்களுக்காக, அவர்கள் உரிமைக்காக நாம் உரக்க முழங்குவோம். மதுரையில் விராதனூரில் வருகிற ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு என் அன்பு சொந்தங்கள் அனைவரும் இதையே அழைப்பாக ஏற்று கூடுவோம். நன்றி, வணக்கம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.